நடிகை சமந்தா மும்பையில் புதுசா வாங்கியிருக்க வீட்ல கணவருடன் குடியேறியிருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி வெப் சீரியல் இயக்குனர் ராஜ் நெடிமோரு என்பவரை கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் வைத்து சமந்தா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில தற்போது இந்த புதுமண ஜோடி குறித்து இந்த தகவல் வெளியாகியிருக்கு. நடிகர் நாக சைத்தன்யா மற்றும் சோபிதா துலிபாலா தம்பதியர் விரைவில் பெற்றோராக இருப்பதா டோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுது. தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யா மற்றும் சோபிதா துலிபாலா தம்பதியர் கடந்த ஆண்டில் திருமணம் செய்து கொண்ட நிலையில சோபிதா தற்போது கர்ப்பமாக இருப்பதாகவும் விரைவில் இந்த தம்பதியர் தங்களது முதல் குழந்தையை வரவேற்க இருப்பதாகவும் தகவல் கசிந்துள்ளது.
ஐரோப்பிய நாடான செக் குடியரசுல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் களை கட்டுச்சு. செக் நகரமான உஸ்தெக்ல உள்ள சர்ச் டவர்ல இருந்து மூன்று சிறுமிகள் தேவதைகள் மாதிரி உடையணிஞ்சு பறந்து வந்து இறங்கின காட்சியை எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அப்படியே தேவதைகளே வானத்துல இருந்து இறங்கி வந்த மாதிரி இருந்ததா மக்கள் புகழ்ந்தாங்க. மலேசியா கார் ரேஸ்ல கலந்துகிட்டு இருக்கிற நடிகர் அஜித்தோட அடுத்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அவரோட ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி லேட்டஸ்ட் அப்டேட் ஒண்ணு வெளியிட்டிருக்காரு இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன். சமீபத்துல அவர் அளிச்சிருக்க பேட்டியில ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படம் நல்ல என்டர்டைன்மெண்ட் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குட் பேட் அக்லி படத்துக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா இருக்கும்னு சொல்லியிருக்க ஆதிக், படத்துல அஜித்தோட கதாபாத்திரமும் திரைக்கதையும் சிறப்பா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு வர்ற பிப்ரவரியில தொடங்க இருக்கிறதாவும் ஆதிக் அப்டேட் கொடுத்திருக்காரு.
பிரான்சில் வெண்மையான பனியால் போர்த்தப்பட்ட ஆல்ப்ஸ் மலை சரிவுகள் காலை வெயிலில் மின்னிய காட்சி ஏதோ கனவுலகில் இருப்பது போல் ரம்மியமாக காட்சியளித்தது. உறைந்த பனிப்பாதைகளில் ஸ்கீ ஸ்னோபோர்டுடன் பறக்கும் மனிதர்கள் மறுபுறம் என இயற்கையோடு கலந்த அமைதியும் அழகும் காண்போரின் மனங்களை இதமாக்கின.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சித்தி தினமும் பிற்பகல் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.